மந்திரஜோதி, திருப்பூரில் இருந்து பேசுறேங்க. வள்ளுவர் குலஜோதிடர் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அடுத்த மாதம் மூணாவது மாதம் 2025, அதாவது 29/3/2025 இந்த வருஷத்தில் வந்து சனி பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குருவுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். இப்போ கும்பராசின்னு பார்த்தாலும் கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. குருவுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. மீன ராசிக்கு பயிற்சியானாலும் குருவுடைய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். ஆனால் ராசி மட்டும்தான் மாறுது. இப்போது இவர் பெயர்ச்சியாவதால் மீனம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் மீனம் ராசிக்கு விரயச்சனையாக இருக்கிறார். 12ஆம் இடத்தில் விரயச்சனையாக இருக்கிறார். இப்போ மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது ஜென்மச்சனியாக வருகிறார். ஜென்மச்சனியாக வருகிறார். அதாவது சந்திரனுக்கு முன்னும் பின்னும் சந்திரனும் கூட இருக்கும் பொழுது சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வருகிறார். சந்திரன் கூடவும் சந்திரனுக்கு முன்னும் பின்னும் இருந்தால் ஏழரை நாட்டு சனியாக வருகிறார். சந்திரனை பொறுத்தவரையிலும் சந்திரன் வந்து மனோகாரகன். மனம் சார்ந்து உடல் சார்ந்து அனுபவிக்கக்கூடிய அனைத்தும் சந்திரனுக்கே. அதனால் இந்த நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டங்களில் இந்த உடலுக்கும் மனசுக்கும் தானே நிம்மதி வேணும். உடலுக்கு நல்ல ஓய்வு வேணும், மனதுக்கு நிம்மதி வேணும். இப்போ இந்த உடலுக்கும் மனதுக்கும் சார்ந்த ஒரு கிரகம் சந்திரன். இந்த சந்திரனுக்கு முன்னும் பின்னும் இல்லை சந்திரன் கூட சேர்ந்து சனி பகவான் பயணிக்கும் பொழுது ஏழரை நாட்டு சனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் சந்திரன் கூட மீனான் ராசியில் சந்திரன் கூட பயணிக்கிற போது ஜென்ம சனியாக பயணிக்கிறார். இந்த ஜென்ம சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன தேவையில்லாத மனக்குழப்பங்களை கொடுப்பார். தேவையில்லாத சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனையும் கூட தாங்கிக்கலாங்க. ஆனால் தேவையில்லாத மனக்குழப்பம் வந்துச்சுன்னா உடலும் சேர்ந்து சோர்ந்து போயிடும். மனசு வந்து நல்ல தைரியமாக இருந்து உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிற்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக ஏதாவது காய்ச்சலாக இருக்கும், அல்லது ஏதாவது கையில் காலில் ஏதாவது காயம் பட்டிருக்கும். ஆனால் மனசு தைரியத்தோடு செயல்படுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கும். ஆனால் மனம் பயங்கரமாக தைரியத்தோடு செயல்படுவாங்க. ஆனால் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா உடலில் எந்த பிரச்சனையும் இருக்காது, மனம் வந்து தேவையில்லாத யோசனை பண்ணி சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க. அந்த உடலையும் செயல்படுத்த விடாமல் அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க. இந்த மனசும் உடலும் ஒன்று சேர்ந்து இயக்குவது சந்திரன். அவர் கூட சனி பகவான் சேர்வதனால் தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொண்டு வருவார். தேவையில்லாத மனக்குழப்பம், முடிஞ்சு போனதெல்லாம் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, எப்போவோ நடந்ததெல்லாம் யோசனை பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறது, இது நடக்குமா அது நடக்குமா அப்படிலாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் கொண்டு வருவாங்க. உங்களுக்கே தெரியும் இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன தேவை, நம்ம எப்படி செயல் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். அதன் பிரகாரம் தேவையில்லாத தூக்கி போட்டுட்டு உங்கள் வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை மட்டுமே நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி மட்டுமே நீங்கள் பயணம் செய்யுங்க. இலக்கு நோக்கி செல்லும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் வரும், அதெல்லாம் நீங்கள் பெருசுபடுத்திக்காதீங்க. அப்படி போனால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். சிவன் வழிபாடு செய்யுங்க. அண்ணாமலையப்பரை போய் வழிபாடு செய்யுங்க. அண்ணாமலையப்பரை வழிபாடு செய்யும் பொழுது தேவையில்லாத மனக்குழப்பம் நம்மளை விட்டு போயிடும். இந்த மீன ராசிக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோவிலுக்கு போங்க, திருவண்ணாமலைக்கு போங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு திருவண்ணாமலை போங்க. கிரிவல பாதையில் வாங்க, கிரிவலம் சுற்றி வாங்க, கிரிவல பாதையில் இருக்கிற சிவனை வழிபாடு செய்யுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரேவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு திருவண்ணாமலை போங்க, கிரிவலம் வாங்க, கிரிவல பாதையில் இருக்கிற சிவனை வழிபாடு செய்யுங்க. நான் பௌர்ணமிக்கு போகிறேன், அமாவாசைக்கு போகிறேன், போகலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் கூட்டமாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும். நம்ம சிவன் கூட பேசவே முடியாது. சிவன் பக்கத்தால் நின்று கொஞ்ச நேரம் சிவன் கூட பேச முடியாது. சிவன் அவன் அருளால் அவன் பாதம் பணிந்து, அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவன் அருள் இருக்கிறதுனால தான் நம்ம அவங்க கட்ட நம்ம போக முடியுது. இருந்தாலும் நம்ம அவங்க கூட பேசணும்ல, கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசணும்ல. அந்த மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு திருவண்ணாமலை போங்க, கிரிவலம் வாங்க, கிரிவலப்பாதையில் இருக்கிற அனைத்து சிவலிங்கத்தையும் வழிபாடு செய்யுங்க.
சும்மா ஒரு விளக்கு போட்டு வைங்க, பக்கத்தாடி உட்காந்துருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, அப்படியே அவரை பார்த்துட்டே இருங்க. அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது, நீங்கள் எந்த இலக்கை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கிறீங்களோ அதை பற்றி அவர் கூட பேசுங்க, நல்லதே நடக்கும். போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை பாருங்க, நல்லதே நடக்கும். இப்போ மீனம் ராசி, மீனம் ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. முதல் முறையாக சந்திரன் வந்திருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து குருவுடைய திசையில் பிறந்திருக்கிறீங்கன்னா ஒரு 30 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, 30 வயசு அப்படிங்கிறது தன்னையும் காப்பாற்றி கொண்டு தன்னை சுற்றி இருப்பவர்களையும் காப்பாற்றி கொண்டு வர கரை சேர்த்தக்கூடிய வயது அந்த 30 வயது. அதனால தான் அந்த 30 வயதை நான் சொல்லிட்டு இருக்கேன். 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் திசை ஆரம்பிச்சிருக்கும். புதன் திசை, ஜென்ம சனி புதன் திசை நடக்குது. எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலையெல்லாம் படாதீங்க, நல்லதே நடக்கும். கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். குடும்பத்தோடு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அல்ல குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள் மட்டும் தனியாக போய் செயல்படக்கூடிய ஒரு காலம் ஏற்படும். இருந்தாலும் கடனும் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து சுதனமாக கடன் வாங்குங்க. அதிகமாக கடன் வாங்கிறாதீங்க. தேவையில்லாத கடன் வாங்கிறாதீங்க. தேவையில்லாததுக்கு கடன் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சந்திரன் வந்து குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறார். மீனம் ராசி அப்படின்னாலே அது குருவுடைய வீடு. குரு வந்து இன்னும் ஒரு 2 மாசத்துல வந்து சுகஸ்தானத்துக்கு போக போகிறார். இப்போ சனி பகவான் இருக்கிறார். இப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன ராசியில் பிறந்தவங்க தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கிறதுக்காக, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு காட்டிக்கிறதுக்கோசர கடன் வாங்கியாவது தன்னை பெரிய ஆளாக காட்டிக்குவாங்க. அந்த மாதிரி கடன் வாங்காதீங்க. அதனால தான் சொல்கிறேன், தேவையில்லாத கடன் வாங்காதீங்க அப்படின்னு. கடன் வாங்கியாவது சமூகத்தில் நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டிக்குவாங்க. இடம், வீடு, வாகனம் அமையும் இந்த வருஷம். ஆனால் கடனோடு அமையும். பாதி காசு கட்டி பாதி காசு வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி அந்த மாதிரி அமையும். அளவாக கடன் வாங்குங்க, அதிகமாக கடன் வாங்கிறாதீங்க. இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். ரெண்டாம் சுற்றாக ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி வந்துட்டாருங்க. இப்போ ரெண்டாவது சுற்றாக சனி பகவான் மீன ராசிக்கு வந்திருக்கிறாருங்க. மீன ராசி நானே, மீன ராசிக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குன்னா சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கும். சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கும். சுக்கிர திசை ஆரம்பிக்கலைங்கனாலும் சுக்கிர திசை ஆரம்பிக்க போகுது. சுக்கிர திசை வரும்.
இந்த காலகட்டங்களில் நல்ல முறையான பணம் உங்கள் கையில் புழங்கும். எப்படி பணம் புழங்கும் அப்படின்னா, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கிற போது அவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அந்த மாதிரி வேலையில் உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கும். வேலை ரீதியாக தொழில் ரீதியாக திடீர் பண வரவு வரும். அந்த திடீர் பண வரவு ஒரு இடம், வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க. கரெக்டாக பயன்படுத்துங்க, தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. சுக்கிர திசை வரும், சுக்கிர திசையை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உறவுகள் உங்களோட வந்து சேரும். வீண் விரயம் பண்ணிடாதீங்க. அடுத்தது உத்தரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா முதல் சுற்றுல சனி பகவான் மீனம் ராசிக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. முதல் சுற்று அப்படின்னா ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கேதுடைய திசை நடந்துட்டுருக்கும். இந்த கேதுடைய திசையால் மனம் விரக்தி அடைக்கும். ரொம்ப மனம் வந்து விரக்தியாக இருக்கும். எல்லாம் உங்களுக்கு இருந்தால் கூட, வேலை கரெக்டாக போயிட்டு இருந்தால் கூட, நல்ல உறவுகள் இருந்தால் கூட ஏதோ ஒரு விரக்தி உணர்வு உங்களுக்குள்ளே இருந்துகிட்ருக்கும். நல்ல முறையாகவே இருக்குதுங்க, ஆனாலும் விரக்தியாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் யோசிக்காதீங்க. விநாயகர் கோவிலுக்கு போங்க. விநாயகருக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது அருகம்பில் போட்டு தீர்த்தம் ஊற்றுங்க. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கவலை வேண்டாம். ஒரு 2 வருஷம் பொறுங்க, அடுத்தது உங்களுக்கு சுக்கிர திசை வரும். இழந்ததெல்லாம் மீட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சுக்கிர திசை வரும். நீங்கள் இதுவரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக சுக்கிர திசை வரும். கவலையே பட வேண்டாம், நல்லதே நடக்கும். அடுத்தது இப்போது ஜென்மச்சனியாக இருக்கிறார், குடும்பச்சனியாக வரப்போகிறார், எனக்கு என்ன நல்லது நடக்க போகுது அப்படிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர திசை வரும் பொழுது நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் வீடு, வாகனம், சொத்து, உறவுகள், உங்களை பார்த்து யாரெல்லாம் ஏளனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை போற்றி பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா சனியுடைய திசையில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாம் சுற்று அப்படிங்கிற போது சூரியனுடைய திசை நடக்கும். இந்த சூரியனுடைய திசையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ஹீட் ஏற்படும். ஹீட்டால் காய்ச்சல் வர்றது, இந்த உடம்புல சின்ன சின்ன பொறுப்புன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி வர்றது, ஒபாமை சொல்லுவாங்க. ஏதாவது சாப்பிட்டா அந்த கை கால்லாம் அப்படி பொறுப்புன்னு எந்திரிக்குது, அந்த மாதிரி.
ஹீட்டுனால உடல் அப்பப்போ காய்ச்சல் வர்றது இதெல்லாம் வரும். பாத வலி, முட்டி வலி, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் ஏற்படும். கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும். கண் பார்வை கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். கண்ணில் தண்ணி வடிகிறது இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் நல்லதே நடக்கும். சிவனை வழிபாடு செய்யுங்க. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. அடுத்தது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல் சுற்று சனி பகவான் வருவது உங்களுக்கு கேது திசை நடக்கும் அப்படின்னு சொன்ன இல்லையா? இந்த கேது திசை நடக்குது அப்படின்னு, கேது திசை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர ஹோமம் ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் போய் நட்சத்திர ஹோமம் செஞ்சுக்குங்க. அது மிக மிக சிறப்பு. ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தாடி இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் போய் எனக்கு நட்சத்திர ஹோமம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே விசாரித்து பார்த்து நட்சத்திர ஹோமம் செஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த ஊரில் அந்த ஊர் பக்கத்தில் ஒரு ஊர்லன்னா சிவன் ஆலயம் இருக்கும் கண்டிப்பாக. அங்கே விசாரித்து சிவன் ஆலயத்தில் நட்சத்திர ஹோமம் செஞ்சுக்குங்க. கேது திசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் இதை நான் சொல்கிறேன். மற்ற திசையெல்லாம் வந்து பெரிய லெவலில் எதுவும் பாதிப்பு கொடுக்காது. அடுத்தது மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. இது முதல் சுற்றாக சனி பகவான் வருகிறார். ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா இந்த முதல் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா ஒரு 30 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிர திசை தாங்க நடக்கும். சுக்கிர திசை நடக்கும். நல்ல முறையான கையில் பணம் புழங்கும். நீங்கள் செய்கிற வேலைக்கு தகுந்த பணம் உங்கள் கையில் புழங்கும். ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு வந்து ஜென்ம சனி நடந்துச்சு, ஆனால் எந்த அளவில் பெரிய அளவில் பாதிப்பே கொடுக்கல, நல்ல முறையாக தாங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை இந்த 30 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை முதல் ஜென்மசனியாக வந்தால் சுக்கிர திசையும் சேர்ந்து வரும். முதல் ஜென்மசனியாக வரும் பொழுது சுக்கிர திசையும் சேர்ந்து வரும். சுக்கிர திசை சேர்ந்து வரும் பொழுது ஜென்மசனியுடைய பாதிப்பு தெரியாது. கையில் பணம் புழங்கும். நீங்கள் வேலை செய்கிற வேலைக்கு பணம் உங்கள் கைக்கு வந்துடும். அந்த பணத்தை நீங்கள் சரியாக பிடிச்சி வச்சுக்கணும். பணத்தை விரயம் பண்ணிடாதீங்க. அது மட்டும்தான். பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அதை வந்து கரெக்டாக பயன்படுத்துங்க. இடம் வாங்குங்க, வீடு வாங்குங்க, வாகனம் வாங்குங்க. உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களிடம் கொடுத்து வைங்க. உங்கள் குழந்தைங்க இருக்குது, இப்போ தான் குழந்த பிறந்திருக்கு, ஒரு 2 வருஷம்தான் ஆகுது.
ஒரு 19 வயசு 20 வயசில் உங்கள் குழந்தைக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னா அந்த குழந்தை பேரில் அந்த பணத்தை போட்டு வைங்க. இந்த மாதிரி சேஃப்டி பண்ணுறதுக்கு பாருங்கள், நல்லதே நடக்கும். யோக ஜென்ம சனி பகவான் யோகாதிபதியாகத்தான் இவங்களுக்கு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? கவலையே படாதீங்க, கஷ்டமே கிடையாது, நல்லதே நடக்கும். அடுத்தது ரேவதி நட்சத்திரத்துக்கு இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். ரெண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி நட்சத்திரங்கிறது புதனுடைய திசையில் பிறந்திருப்பீங்க. ஒரு 60 வயசுக்குள்ளே சனி பகவான் ரெண்டாம் சுற்றாக வருகிறார் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் செவ்வாயுடைய திசை நடக்கும். இந்த செவ்வாயுடைய திசையால் கொஞ்சம் வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. சும்மா வண்டியிலிருந்து காலை ஊனித்தாங்க விழுந்தேன், கால் பிசகிச்சுங்க. ஏன் நான் வந்து இப்படி வண்டி திருப்புற போது லேசாக கால் ஊனித்தாங்க திருப்பினேன், கால் பிசகிருச்சுங்க, இப்படிலாம் சொல்கிறவங்க உண்டு. அந்த மாதிரி வண்டியில் போகிற போது, வண்டியில் போயிட்டு வர்ற போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வாங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு சட்டு சட்டுன்னு கோபம் வரும், எடுத்துடனே கோபம் வரும். ஏன்னா செவ்வாய் திசை நடக்குது, 60 வயசு, சட்டு சட்டுன்னு கோபம் வரும். பேர பிள்ளைங்க கூட உங்கள் கூட வந்து வந்து விளையாட முடியாத அளவுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. 50 வயசு 55 வயசு அப்படிங்கிற போது நீங்களும் குழந்தையாக மாறிக்கணும். உங்கள் பேர குழந்தைகளோட குழந்தையாக நீங்களும் மாறிட்டா மட்டும்தான் அந்த குழந்தை உங்களையும் குழந்தையாகவே சேர்த்துக்கிட்டு உங்களோட விளையாண்டுட்டு இருக்கும். நீங்கள் நான் பெரிய ஆள், நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு உங்கள் பேர குழந்தைகிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களை தள்ளி வச்சு தான் அது பார்க்கும், உங்களோட ஃப்ரெண்டாக சேர்த்திக்காது. எங்கள் பாட்டா பெரிய ஆளுப்பா, என் கூட எல்லாம் விளையாட மாட்டார் அப்படின்னு தள்ளி வச்சு தான் பார்க்கும். இது இயல்பான ஒன்று. அதனால் ஒரு 55 வயசு 58 வயசு 60 வயசு ஆக போகுது அப்படின்னா உங்கள் பேர குழந்தையுடைய மனசு, அந்த குழந்தைத்தனம் அதெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த குழந்தையோட குழந்தையாக நீங்கள் சேர்ந்துட்டா மட்டும்தான் அந்த குழந்தை உங்களை ஃப்ரெண்டாக ஏற்றிட்டு அது கூட சேர்த்து விளையாடும். அப்போ தான் உங்கள் உடலும் சரி மைண்டும் சரி ஃப்ரீயாக இருக்க முடியும். அந்த மாதிரி இருங்க. கோவத்தை குறைச்சிக்குங்க. ஏன்னா செவ்வாய் திசை நடக்கும். அதனால் இதை நான் சொல்கிறேன். எனக்கு யாரும் மரியாதை கொடுக்கல, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, என்னை வந்து எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் குழந்த, உருவந்தான் பெரிய உருவம், வயசு தான் 60, ஆனால் உங்கள் மனசு குழந்த. அதனால தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க தோணுது. கோவத்தை குறைச்சிட்டு குழந்தையோட குழந்தையா இருங்க. சிவனை வழிபாடு செய்யுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்கள் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரும், அதுக்கு கவனம் செலுத்துங்க. நான் கும்புற எம்பெருமானும் கால பைரவரும் உங்களுக்கு நல்லதவே செய்வார். நன்றி, வணக்கம் நண்பர்களே.